நம்ம தவறே செஞ்சிருக்க மாட்டோம், தவறே செஞ்சிருக்க மாட்டோம். ஆனாலும் நம்ம தப்பு செஞ்சிட்டோம் அப்படின்னு ஊரெல்லாம் பேசுவாங்க. குடும்பத்துல அம்மா அத்தா எல்லாரும் பேசுவாங்க. தப்பு செஞ்சிருக்க மாட்டோம், நமக்கு தெரியும் நம்ம சுத்தம்னு, நமக்கு தெரியும் நம்முடைய மனசு சரின்னு, நமக்கு தெரியும் நம்முடைய வாழ்க்கைலாம் கரெக்டா இருக்குன்னு. ஆனா பேசுறவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள அதே மாதிரி தானே பேசுனாங்க. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு எந்த ஒரு ஆண் துணையும் இல்லாம அல்லாஹ் தாலா என்ன செஞ்சா குழந்தையை கொடுத்தான். ஊர் மக்கள் அப்படி இப்படி பேசுனாங்க. அல்லாஹ் சொன்னது என்ன? நீங்க அமைதியா இருங்க, சைலண்டா இருங்க, சத்தியம் எது என்பதை நான் சொல்லி தரேன் அப்படின்னு அல்லாஹ் தாலா வாக்கு கொடுத்தான். அதே மாதிரி ஈசா அலைஹிஸ்ஸலாம் பேசுனாங்க, ஊர் மக்களுடைய வாயெல்லாம் அடைக்கப்பட்டுச்சு. நம்முடைய வாழ்க்கையிலையும் செய்யாத தவறுக்கு நாலு பேர் குடும்பத்துல, மாமியார் வீட்டுல, இப்படி நம்முடைய ஃபேமிலியில, இந்த ஊர்ல இப்படி நம்ம அதிகமாக நம்மளை பத்தி பேசுறாங்க. நம்ம கடைபிடிக்க வேண்டியது சைலண்ட், அமைதியா இருந்துட்டேன்னு வைங்களேன். நம்முடைய வாழ்க்கை சுத்தமாக இருந்தா, நம்ம மனசு சுத்தமாக இருந்தா, உண்மையிலேயே அல்லாஹுவை நம்புனா, நம் மீது என்ன தவறுகள் சொல்லப்பட்டாலும் அது சரி, இவன் பரிசுத்தமானவன் தான், இவன் மீது தப்பு இல்லை அப்படின்னு அல்லாஹு தாலாவே என்ன செய்வான், வெளிச்சம் போட்டு காமிச்சிருவான். நம்முடைய பிள்ளைகளை என்ன செய்யணும், மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போன்ற சாலிகான பிள்ளைகளாக உருவாக்கணும். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க எப்படி சாலிகானவளாக இருந்தாங்களோ அதே மாதிரி நம்முடைய பிள்ளைகளை உருவாக்கணும். அவங்களுக்கு யார்கிட்ட பேசணும், யார்கிட்ட பேசக்கூடாது, எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது. பெண் பிள்ளைகளுக்கு ஒழுக்கத்தை சொல்லி கொடுக்கிறது ஒரு தாய் தந்தை ஆசிரியருடைய கடமை. இன்னைக்கெல்லாம் பிள்ளைகளுடைய ஒழுக்கம் ரொம்ப கெட்டு போச்சு. எல்லார் கையிலையும் போன் இருக்கு, எல்லார் கையிலையும் போன் இருக்கு. அந்த போன்ல இன்ஸ்டாகிராம்னு ஒரு ஆப்பு, அந்த ஆப்ல நம்முடைய முஸ்லிம் பெண்கள், அதாவது புர்கா போட்டுக்கிட்டு, ஃபர்தா போட்டுக்கிட்டு, ஷால் போட்டுக்கிட்டு, சினிமா பாட்டுக்கு ஆடிக்கிட்டு, இஷ்டத்துக்கு தன்னுடைய போட்டோவை அப்லோடு பண்ணிக்கிட்டு, அதெல்லாம் வந்து நம்ம சொல்லி தான் அதுக்கு தெரியணும்னு இல்லை, அவங்களுக்கே தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும். இஸ்லாத்துல இதெல்லாம் ஹராமு. தன் கணவன் அல்லாமல் மற்ற யாருக்காவது தன்னுடைய அழகையும் உடலையும் காமிச்சா அது ஹராமுன்னு எல்லாத்துக்குமே தெரியும். தெரிஞ்சும் அவங்க என்ன செய்யறாங்க, தப்பு செய்யறாங்க. அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பெரிய தண்டனை என்ன தெரியுமா அந்த உலகத்துல ஒரு மனிதருக்கு? ஒண்ணு தப்புன்னு தெரியும், தப்புன்னு தெரிஞ்ச அந்த தப்பை விரும்பி செய்வான் அவன். இது தப்பு, இது ஹராம், இது பாவம் தெரியும், தெரிஞ்சே அதை விரும்பி செய்வான். இது அல்லாஹ் ஒரு மனிதருக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய தண்டனை அந்த உலகத்துல. அதோடைய விளைவு இப்ப தெரியாது, நாளை மறுமையிலையும் கபூர்லையும் தான் தெரியும். இன்னைக்கு வீடியோஸ் போடுறாங்க, எத்தனை நாள் போட முடியும்? மௌத்தாயிட்டா கபருக்கு எது வரும்? ஒரு மனிதன், ஒரு முஃமினுக்கு அழகு என்ன தெரியுமா? அவன் வாழக்கூடிய காலங்கள்ல தன்னால முடிஞ்ச அளவுக்கு நன்மைகளை சேகரிக்கணும், சதக்கத்துல் ஜாரி அதிகமாக செய்யணும். அதாவது அவன் இறந்து போனாலும் அவன் கபருக்கு நன்மைகளை வந்து சேர்ந்துகிட்டே இருக்கணும். அப்படிப்பட்ட சதக்கத்துல் ஜாரியாவை செஞ்சு வச்சுட்டு போறவன் தான் ஒரு நல்ல முஃமினுடைய முஃமினுடைய அடையாளம். இன்னைக்கு நம்ம ரீல்ஸ் போடுறோம், பல பேர் லைக் பண்றாங்க, பல பேர் கமெண்ட் பண்றாங்க. அந்த லைக்கு அந்த கமெண்ட் எல்லாம் நன்மையாக மாறி நம்முடைய கபருக்கு வருமா, பாவமாக மாறி வருமா? நம்ம கபருக்கு போனாலும் அதே வீடியோ அதே போட்டோ எல்லாமே இருக்கும்.
நாளை கபூர்ல அதாபுகள் குறையாது, கூடிக்கிட்டே தான் இருக்கும். அப்ப கபருக்கு அதாபுகளை சேர்த்து வைக்கிற வேலை தான் இந்த போட்டோ போடுறது, இந்த வீடியோ போடுறது, அந்நிய ஆண்கள்ட்ட தன்னுடைய முகத்தை காமிக்கிறது, இது போன்ற வேலைலாம் என்னன்னா கபருக்கு தன்னுடைய அதாபை கூட்டுற வேலை, வேற எந்த வேலையும் கிடையாது. அல்லாஹு தாலா தன்னுடைய குர்ஆனில் பல நபர்களுடைய ஆச்சரியமான வரலாற்று செய்திகளை அல்லாஹு தாலா இந்த சமூகம் படிப்பினை பெறுவதற்காக வேண்டி அல்லாஹு தாலா குர்ஆன்ல நிறைய வரலாறை சொல்றான். இப்ப குர்ஆன்ல நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல முதல் அத்தியாயம், முதல் சூரா சூரத்துல் ஃபாத்திஹா, ரெண்டாவது சூரா சூரத்துல் பக்ரா, மூணாவது சூரா சூரத்துல் ஆலு இம்ரான், அதாவது இம்ரானுடைய குடும்பத்தார்கள் அப்படின்னு அல்லாஹ் ஒரு அத்தியாயம் சூறாவை அல்லாஹு தாலா இறக்கி இருக்கிறான். யார் இந்த இம்ரான், இந்த இம்ரானுடைய குடும்பம் என்ன செய்தது அப்படின்றத பத்தி அல்லாஹு தாலா ஒரு அழகான வரலாறை திருக்குர்ஆனில் பேசுறான். இம்ரான் அப்படின்னு ஒரு மனிதர், இன்றைய பலஸ்தீன், இப்ப போர் நடக்குதா இல்லையா, இந்த பலஸ்தீன்ல முன்னாடி ஒரு காலத்துல இம்ரான் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இம்ரான் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அந்த இம்ரான் ஒரு பெண்ணை திருமணம் முடிக்கிறார், ஒரு கல்யாணம் பண்றார். கல்யாணம் பண்றாரு. ஆஹ் திருமண வாழ்க்கை சந்தோஷமா போகுது, கணவனும் மனைவியும் சந்தோஷமாக வாழ்றாங்க. கல்யாணம் முடிச்சதுக்கு பிறகு அல்லாஹு தாலா ஒரு தம்பதிக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அருட்கொடை குழந்தை பாக்கியம். அல்லாஹு தாலா இம்ரான் அவர்களுடைய மனைவிக்கு குழந்தை பாக்கியத்தையும் கொடுத்தான். அவங்களுடைய மனைவி கர்ப்பமாகவும் இருந்தாங்க. அந்த நியாமத்தை அல்லாஹு தாலா கொடுத்துட்டான். அந்த பலஸ்தீன்ல கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அங்க ஒரு ஷரியத் இருந்துச்சு, ஒரு வழக்கம் இருந்துச்சு, அங்க ஒரு சட்டத்திட்டங்கள் இருந்துச்சு. அது என்னன்னா, ஒரு சில நபர்கள், பலஸ்தீன்ல உள்ள ஒரு சில நபர்கள் ஆண் குழந்தை பிறந்தா அந்த குழந்தையை எடுத்துட்டு போய் அப்படியே மஸ்ஜிதுல் அக்ஸால ஒப்படைச்சிருவாங்க. ஆண் குழந்தையை வளர்க்க மாட்டாங்க ஒரு சில நபர்கள். பெண் குழந்தையை மட்டும் தான் வீட்டுல ஒழுக்கமாக பாதுகாப்பா வளர்ப்பாங்க. ஆண் குழந்தை என்ன பண்ணுவாங்க, அப்படி அல்லாஹுக்காக வேண்டி நேர்ச்சை செஞ்சு அப்படியே மஸ்ஜிதுல் அக்ஸா, அந்த அக்ஸாவினுடைய பள்ளிவாசலுடைய வாசல்ல வச்சுட்டு போயிருவாங்க. அந்த குழந்தையை வளர்த்தெடுக்கிறதுக்குன்னு அந்த மஸ்ஜிதுல் அக்ஸால சில இபாதத் செய்யக்கூடிய நல்லடியார்கள் இருப்பாங்க. அவங்க என்ன செய்வாங்க, அந்த ஆண் குழந்தை எடுப்பாங்க, எடுத்துட்டு போய் நல்ல ஒழுக்கத்தை சொல்லி கொடுத்து, கல்வியை சொல்லி கொடுத்து, நல்ல அதபுகளை சொல்லி கொடுத்து, பண்புகளை சொல்லி கொடுத்து, இஸ்லாத்தை சொல்லி கொடுத்து, அழகான முறையில அல்லாஹ் சொல்லி கொடுத்த பாதையில அந்த குழந்தைகளை வளர்த்தெடுப்பாங்க மஸ்ஜிதுல் அக்ஸால இருக்கக்கூடிய சில நல்லடியார்கள். அப்போ பலஸ்தீன்ல இருக்கக்கூடியவங்க என்ன செய்வாங்க, சில நபர்கள் ஆண் குழந்தை பிறந்துட்டுனா கொண்டு போய் எங்க விட்டுருவாங்க, பச்சை குழந்தைன்னு கூட பார்க்காம அப்படி போய் அல்லாஹுக்கு நேர்ச்சை செஞ்சிருவாங்க. மஸ்ஜிதுல் அக்ஸா பள்ளிவாசனுடைய வாசலை வச்சுட்டு வந்துருவாங்க. இப்போ இந்த இம்ரானுடைய மனைவி இந்த இம்ரானுடைய மனைவி என்ன செய்யறா? யா அல்லாஹ், நானும் என்ன செய்யறேன், உனக்காக வேண்டி நான் நேர்ச்சை செய்யறேன், என்னுடைய குழந்தைய நான் நேர்ச்சை செய்யறேன் அப்படின்னு இந்த இம்ரானுடைய மனைவி நியத்து வைக்கிறா. அல்லாஹு தாலா சூரத்துல் ஆல இம்ரான்ல சொல்லும் பொழுது, இது காலத்து இம்ராத்து இம்ரான, இம்ரானுடைய மனைவி அவ என்ன செஞ்சா, ரப்பி என்னுடைய இறைவனே, இன்னி நதர்து லக மாஃபி பத்னி, என்னுடைய வயத்தில் இருக்கக்கூடிய இந்த குழந்தையை நான் உனக்காக வேண்டி நேர்ச்சை செய்யறேன். முஹர்ரரன், அதே நேரத்துல அர்ப்பணிப்பு செஞ்சிடறேன், உன்னுடைய பாதைக்காக வேண்டி அர்ப்பணிப்பு செஞ்சிடறேன். ஃபதகப்பல் மின்னி, இதை என்னிடத்திலிருந்து ஏற்றுக்கொள்வாயாக என்று குழந்தை உண்டாயிருக்கும் பொழுதே அவங்க நியத்து வச்சுட்டாங்க. இப்ப அவங்களுக்கு என்ன நினைப்போ, நம்ம வயிற்றுல உள்ள குழந்தை ஆண் குழந்தையாக இருக்கணும், ஏன்னா ஆண் குழந்தையை தானே நேர்ச்சை செய்ய முடியும், மஸ்ஜிதுல் அக்ஸால கொண்டு போய் வைக்க முடியும், பெண் குழந்தையை வைக்க மாட்டாங்க. இவங்க என்ன செஞ்சுட்டாங்க, தான் வயிற்றுல உள்ளது ஆண் குழந்தைன்றதை நினைச்சு அந்த நம்பிக்கையில நியத்து வச்சுட்டாங்க. கொஞ்ச நாள் போகுது, ஃபலம்மா வலஅத்துஹா, அந்த இம்ரானுடைய மனைவி குழந்தையை பெத்து எடுத்துட்டாங்க. பார்த்தா பெண் குழந்தை. பெண் குழந்தையை நேர்ச்சை செய்வாங்களா? செய்ய மாட்டாங்க. ஆனா இவங்க நியத்து வச்சுட்டாங்க, நேர்ச்சை செய்யணும், அல்லாஹ்வுடைய பாதையில அர்ப்பணிக்கணும்ன்ற நீயத்து அவங்களுக்கு வச்சுட்டாங்க ஏற்கனவே. இப்போ ஃபலம்மா வலஅத்துஹா, அவங்க பெண் குழந்தையை பெற்றெடுத்த உடனே அல்லாஹ்விடத்துல சொன்னாங்க, யா அல்லாஹ், ஆண் குழந்தை பிறக்கும் என்று நான் நியத்து வச்சேன், ஆனா நீ பெண் குழந்தையை கொடுத்துட்ட, ஆனா நான் நீயத்து வச்சது வச்சதுதான், இந்த பெண் குழந்தையை உனக்காக வேண்டி நான் அர்ப்பணிக்கிறேன் என்று அந்த இம்ரானுடைய மனைவி சொன்னாங்க. ஃபஇன்னி சம்மைத்துஹா, நான் இந்த இந்த குழந்தைக்கு நான் பேர் வைக்கிறேன் மரியம், மரியம் என்று நான் பேர் வைக்கிறேன் என்று பிறந்த உடனே அந்த குழந்தைக்கு பேர் வச்சு இந்த இம்ரானுடைய மனைவி என்ன செஞ்சாங்க, அப்படியே ஒரு துணியில அந்த குழந்தையை பொறிஞ்சு கொண்டு போய் மஸ்ஜிதுல் அக்ஸாவினுடைய வாசல்ல வச்சுட்டு வந்துட்டாங்க. திரும்பி பார்க்காம அப்படியே வச்சுட்டு வந்துட்டாங்க. இப்போ அங்க சில நல்லடியார்கள் குழந்தையை வளர்க்கறதுக்குன்னே மஸ்ஜிதுல் அக்ஸால இருப்பாங்க. எல்லாருமே ஆண் குழந்தையை வளர்த்து தான் பழக்கம். எந்த குழந்தையை நேர்ச்சை செய்வாங்க? ஆண் குழந்தை தான். இப்போ புதுசா பெண் குழந்தை பள்ளிவாசலுடைய வாசல்ல வந்து கிடக்குது. இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி, நான் வளர்ப்பேன் நீ வளர்ப்ப அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் பெண் குழந்தையை நான் தான் வளர்க்க போறேன்னு ஆர்வமா வர்றாங்க. இப்ப அந்த மஸ்ஜிதுல் அக்ஸால அன்றைக்கு நபியாக இருந்து அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவினுடைய தலைமை இமாமாக இருந்தவர்கள் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம். அவங்க ஒரு நபி, அவங்க தான் மஸ்ஜிதுல் அக்ஸாவினுடைய தலைமை இமாம். இப்ப அவங்க வர்றாங்க, வந்து இந்த குழந்தையை யார் வளர்க்கறதுன்னு ஒரு முடிவுக்கு வரும் பொழுது சீட்டு குலுக்கி போடுறாங்க. பெண் குழந்தை யார் வளர்க்க, மரியம் அலைஹிஸ்ஸலாம் சின்ன குழந்தை யார் வளர்க்கன்ற ஒரு பேச்சு வரும், சீட்டு குலுக்கி போடுறாங்க. சீட்டு குலுக்கி போடும் பொழுது ஃபர்ஸ்ட் தடவை குலுக்கி போட்டு சீட்டை எடுக்கிறாங்க. முதல் தடவை ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் கூடிய பேர் வந்துட்டு, ரெண்டாவது தடவை குலுக்கி போடுறாங்க, ரெண்டாவது தடவையும் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் உடைய பேர் வருது. மூணாவது தடவை குலுக்கி போடுறாங்க, மூணாவது தடவையும் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் உடைய பேர் வந்துடுறது. அப்ப ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க, இந்த குழந்தைய வகஃபலஹா ஜக்கரியா, ஜக்கரியா இந்த குழந்தையை வளர்த்தெடுப்பதற்காக வேண்டி அந்த குழந்தையை அப்படியே தூக்கிட்டு போறாங்க. தூக்கிட்டு போய் மஸ்ஜிதுல் அக்ஸா, அவங்க தானே தலைமை இமாமா இருக்கிறாங்க, அங்க அவங்க தானே பணி செய்யறாங்க. அந்த மஸ்ஜிதுல் அக்ஸால ஒரு ரூம் ரெடி பண்றாங்க. ஒரு ரூம், அந்த ரூம்ல இந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள வச்சு வளர்க்குறாங்க. அந்த ரூமுக்கு இவங்க மட்டும்தான் உள்ள போக முடியும். மரியம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு என்ன தேவையோ அதை இவங்க மட்டும்தான் நிறைவேற்ற முடியும். வேற யாரும் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள வந்து பார்க்க முடியாது. அந்த குழந்தையை பார்க்கறதுக்கு யாருக்கும் அனுமதி இல்லை. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவங்க மட்டும் தான் ரூமுக்கு போவாங்க, உணவு கொடுப்பாங்க, என்ன தேவை எல்லா தேவையும் அவங்க மட்டும் தான் நிறைவேற்றுவாங்க. இப்படி கொஞ்ச நாள் போகும் பொழுது அந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கொஞ்சம் வளர்ந்துடுறாங்க. வளம் வளர்ந்த பிறகு குல்லமா தஹல அலைஹா ஜக்கரியல் மிஹராப ஃபஜதஹா இந்தஹா ரிஸ்கா. அப்போ கொஞ்சம் வளர்ந்த பொழுது ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அந்த குழந்தையினுடைய ரூமுக்கு நுழையிறாங்க. அந்த அறை உள்ளுக்கு போகும் பொழுது பழங்கள், புதிய புதிய பழங்களா குவிஞ்சு குவிஞ்சு கிடக்குது. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு ஆச்சரியம், யாருமே உள்ள வர முடியாது, இந்த குழந்தைக்கு உணவு கொடுக்கறதா இருந்தா அது நான் தான் உணவு கொடுக்கணும், இந்த குழந்தைக்கு தேவையை பூர்த்தி செய்யணும்னா நான் தான் தேவையை பூர்த்தி செய்யணும். புதிய புதிய பழங்கள். இன்னொரு ஆச்சரியமான செய்தி என்னன்னா, அந்த பழங்களை இதுவரைக்கும் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் வாழ்நாள பார்த்ததே கிடையாது. இப்படி ஒரு வகையான பழங்கள் குமிஞ்சு கிடக்குது. இன்னொரு வகையான பழங்கள் அந்த சீசன் இல்லாத பழங்களா குமிஞ்சு கிடக்குது. இப்போ உதாரணத்துக்கு மாம்பழத்துக்கு ஒரு சீசன் இருக்கு, பலாப்பழத்துக்கு ஒரு சீசன் இருக்கு. அந்தந்த சீசன்ல தான் அந்தந்த பழங்கள் வரும். சப்போட்டா பழத்துக்கு ஒரு சீசன் இருக்கு. இப்ப சீசன்ல இல்லாத பழங்கள்லாம் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய ரூம்ல கூஞ்சு கூஞ்சு கிடக்குது. என்ன பழங்கள்னு பேரே தெரியாம வாழ்நாள்ல பார்க்காத பழங்கள்லாம் குவிஞ்சு கிடக்குது. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு ஒண்ணும் புரியல, யார் இந்த பழங்கள்லாம் கொடுத்திருப்பாங்க, யார் இதெல்லாம் இவங்களுக்கு கொண்டு வந்திருப்பாங்கன்னு ஆச்சரியப்பட்டு ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட கேட்டாங்க. சின்ன பிள்ளையா இருக்காங்க மகரி மரியம் அலைஹிஸ்ஸலாம். காலையா மரியமு அன்னா லக்கி ஹாதா, மரியம் இது எங்க இருந்துமா வந்துச்சு, உனக்கு யாரு கொடுத்தான்னு கேட்டாங்க. அப்ப காலத் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அந்த சின்ன பிள்ளை அவங்க சொன்னாங்க, ஹுவ மின் இந்தில்லா, இது அல்லாஹ்விடத்திலிருந்து எனக்கு வந்தது, யாரும் கொடுக்கல, நீங்க கொடுக்கல, வேற ஒருத்தர் வந்து கொடுக்கல, எனக்கு அல்லாஹு தாலா வானத்திலிருந்து எனக்கு ரிசுக்காக கொடுத்தது. இன்னல்லாஹ யர்சுகு மன் யஷா பிகைரி ஹிசாப். அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு ரிசுக் அளிக்க நாடிவிட்டால் கணக்கே இல்லாமல் அல்லாஹு தாலா ரிசுக்கை கொடுப்பான் என்று மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பதில் சொன்ன உடனே ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவங்க கண்ணில இருந்து சரியான அழுக, தேம்பி தேம்பி அழுகிறாங்க. அதாவது ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு குழந்தை கிடையாது, அவங்க வயசாயிடுச்சு. அவங்களுடைய அவங்களுடைய மனைவி கிளடியா போயிட்டாங்க, அவங்களுக்கும் வயசாயிடுச்சு, காலம் முழுக்க குழந்தை இல்லை. என்னைக்குமே ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் தனக்கு குழந்தை இல்லை அப்படின்றத நினைச்சு கவலைப்பட்டது இல்லை. இப்ப இவங்க கவலைப்படுறாங்க, அல்லாஹு தாலா எந்த ஒரு தொடர்புமே இல்லாம வானத்திலிருந்து இந்த குழந்தைக்கு ரிசுக் அளிக்கிறானே, நான் கேட்டா அல்லாஹு தாலா எந்த ஒரு தொடர்புமே இல்லாம என்னுடைய மனைவிக்கு கண்டிப்பாக குழந்தையை கொடுப்பானே. ஹுனாலிக தஆ ஜக்கரியா ரப்பா, அந்த இடத்திலேயே ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்துல கையேந்தி, யா அல்லாஹ் எனக்கு ஒரு சாலிஹான குழந்தையை கொடு என்று அல்லாஹ்விடத்துல துஆ செய்யறாங்க. துஆ செஞ்ச உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வானத்திலிருந்து இறங்கி சாலிஹான குழந்தை உங்களுக்கு பிறக்கும் என்று சுப செய்தியை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்க. இப்படி சில காலங்கள் போகுது. அதுக்கப்புறம் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு யஹ்யா அலைஹிஸ்ஸலாம், அது வேற வரலாறு. இப்ப மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பெரிய பிள்ளையா ஆயிட்டாங்க. காலங்கள் உருண்டு போகுது, பெரிய பிள்ளையா ஆயிட்டாங்க. பெரிய பிள்ளை ஆயிட்டாங்க, பாலிக ஆயிட்டாங்க, வயசுக்கு வந்தாச்சு, திருமணத்தினுடைய வயது வந்துட்டு. இப்படி போகும் பொழுது ஒரு நாள் ஜக்கரியா மரியம் அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்றாங்க, தன்னுடைய துணியெல்லாம் எடுத்துட்டு குளிக்க போறாங்க. பாத்ரூமுக்கு போய் குளிக்க போறாங்க. குளிக்க போகக்கூடிய அந்த நேரத்துல துணியெல்லாம் எடுத்துட்டு பாத்ரூம் கதவை பூட்டியாச்சு. பாத்ரூம் கதவை பூட்டிட்டு குளிக்கிறதுக்கு ட்ரெஸ்ஸை கலட்டுறாங்க. ஒரு அழகான தோற்றத்தினுடைய ஒரு மனிதர் பாத்ரூம்ல வந்து நிக்கிறார். மரியம் அலைஹிஸ்ஸலாம் பதறிட்டாங்க. அவங்க என்ன நினைச்சிட்டாங்க, இவரு நம்மள்ட்ட தப்பா நடக்க வந்திருக்காரு அப்படின்னு நினைச்சிட்டாங்க. நினைச்சு மரியம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இன்னி அஊது பிர் ரஹ்மானி மின்க, உன்னிடத்திலிருந்து நான் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடுறேன். இன் குந்த தகியா, நீ இரையச்சமுடையவனாக இருந்தா, அல்லாஹுக்கு பயப்படக்கூடியவனாக இருந்தா என்னிடத்துல நெருங்காத, நீ என்னை விட்டு விலகி போ என்று மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அந்த அழகான தோற்றமுடைய மனிதரை பார்த்து சொன்னாங்க. இப்ப அவரு சொன்னாரு, ஏமா நீ நினைக்கிற மாதிரி நான் தப்பா நடக்க உன்னிடத்துல வரல, நான் யாரு தெரியுமா? அவர் சொன்னாரு, கால இன்னமா ஆனா ரசூலு ரப்பிக், உன் இறைவனிடத்திலிருந்து வந்த தூதர் நான் ஜிப்ரீல், என்னுடைய பேர் ஜிப்ரீல், நான் வானவர் என்று அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொல்லிட்டு, நான் ஏன் வந்தேன் தெரியுமா உன்னிடத்துல, நான் உன்னிடத்துல வந்த காரணம் என்ன தெரியுமா? லி அஹபலகி குலாமன் ஸகியா, நான் உன்னக்கு உனக்கு ஒரு பரிசுத்தமான குழந்தையை கொடுப்பதற்கு வந்திருக்கிறேன். எந்த ஒரு ஆண் துணையும் இல்லாம, திருமணம் முடிக்காம, அல்லாஹினுடைய நாட்டத்தினால அவனுடைய அத்தாட்சிக்காக வேண்டி எந்த ஒரு ஆண் துணையும் இல்லாம உன்னுடைய வயிற்றுல ஒரு குழந்தையை நான் கொடுப்பறதுக்கு கொடுக்கறதுக்கு வந்திருக்கிறேன் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்ககிட்ட சொன்ன உடனே மரியம் அலைஹிஸ்ஸலாம் தேம்பி தேம்பி அழுகிறாங்க. ஏன்னா கல்யாணம் முடிக்கல, எந்த ஒரு ஆண் துணையும் இல்லை. இப்படி இருக்கும்போது ஊர் மக்கள் என்ன பேசுவாங்க, மரியம் அலைஹிஸ்ஸலாம் சாலிஹான ஒரு பெண், சாதாரண ஒரு பெண் இல்ல. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவங்களால வளர்க்கப்பட்டாங்க, அல்லாஹுக்காக வேண்டி நேர்ச்சை செய்யப்பட்டவங்க. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய அத்தா அவங்க பரிசுத்தமானவங்க, அவங்க அம்மா பரிசுத்தமான ஒரு சாலிஹான ஒரு பெண் மர்யம் அலைஹிஸ்ஸலாம். இப்படி இருக்கும் பொழுது இந்த நேரத்துல மர்யம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு ரொம்ப பயமாயிடுச்சு, பதறாங்க, அழுகுறாங்க. நான் எப்படி ஒரு ஆண் துணை இல்லாம ஒரு குழந்தையை நான் பெத்தெடுக்க முடியும்? இந்த குழந்தை யாருக்கு பிறந்ததுன்னு கேட்டா நான் என்ன பதில் சொல்லுவேன் என்று சொல்லும் பொழுது, அப்போ மர்யம் அலைஹிஸ்ஸலாம் அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்ககிட்ட சொன்னா, காலத் மர்யம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, அண்ணா யகூனு லி குலாமுன், நான் எப்படி குழந்தையை சுமக்க முடியும், நான் எப்படி குழந்தையை நான் பெத்தெடுக்க முடியும்? வலம் யம் சஸ்னி பஷருன், ஒரு ஆணுடைய கை கூட என் மீது பட்டதில்லையே, அந்நிய ஆணுடைய கை என் மீது பட்டதில்லை, எனக்கு கல்யாணம் முடியல, எனக்கு திருமணம் ஆகல, இப்படி இருக்கும் பொழுது நான் எப்படி குழந்தையை பெற்றெடுக்க முடியும்னு அழுகிறாங்க. அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இந்த உலகத்தினுடைய நியதி ஒரு ஆண் இருந்தால்தான் ஒரு பெண்ணுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது இந்த உலகத்தினுடைய நியதி. ஆனால் அல்லாஹு தாலா எந்த ஒரு தொடர்பும் இல்லாமல், திருமணம் இல்லாமல், ஆணுடைய தொடர்பு இல்லாமல் உனக்கு குழந்தையை கொடுக்க நாடிவிட்டான், அந்த குழந்தை கண்டிப்பாக உன்னுடைய வயிற்றுல நீ சுமப்ப, அதனை பெற்றெடுப்ப என்று சுப செய்தியை சொல்லிட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மறைஞ்சிடுறாங்க. இப்போ மர்யம் அலைஹிஸ்ஸலாம் உனக்கு கவலை, இப்படி ஒரு நிலைமை நமக்கு வந்துட்டேன்னு கவலை. மர்யம் அலைஹிஸ்ஸலாம் குளிச்சிடுறாங்க. குளிச்சு முடிச்சுட்டு வெளியே போயிட்டாங்க. வெளியே போய் கொஞ்ச நாள் போகுது, வயிறு பெருசாயிடுச்சு. வயிறு பெருசாயிடுச்சு, அதாவது குழந்தை உள்ள வந்துட்டு அல்லாஹு தாலா குழந்தையை கொடுத்துட்டான். வயிறு பெருசானதுக்கு அப்புறம் கொஞ்ச நாள் போகுது, மர்யம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு ஒண்ணுமே புரியலை, என்னடா செய்ய அப்படின்னு ஒண்ணுமே புரியலை. இந்த நேரத்துல மர்யம் அலைஹிஸ்ஸலாம் யோசிக்கிறாங்க, என்ன நம்ம என்ன செய்யறது, ஊர் மக்கள் கேட்டா என்ன சொல்றது, வயிறு வேற பெருசாயிடுச்சே, இந்த நிலைமை நம்ம என்ன செய்யணும் போது மர்யம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு ஒரு சிந்தனை வருது, நம்ம ஊரை விட்டு ஓடி போயிருவோம், எங்கேயாவது தூரமா போயிருவோம் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு சிந்தனை. அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்றான், ஃபஹமலத்துஹு, மர்யம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வயித்துல குழந்தையை நம்ம கொடுத்த பொழுது ஃபன்தபதத் பிஹி, அவங்க என்ன செஞ்சாங்க, ஒரு முடிவு பண்ணாங்க. மக்கானன் கசியா, ரொம்ப தூரமா நம்ம ஊரை விட்டு போயிருவோம், எங்கேயாவது ஒரு கிராமத்துல போய் தங்கிரும். ஏன்னா ஊர்ல இருந்தா வயிறு பெருசாயிட்டு கல்யாணம் முடிக்கல, திருமணம் முடிக்கல, இது யாருடைய குழந்தை, தப்பான தொடர்பு வச்சுக்கிட்டியா, ஊர் மக்கள் பல விதமா பேசுவாங்க. ஒரு கிராமத்துக்கு போயிட்டாங்க மர்யம் அலைஹிஸ்ஸலாம். கிராமத்துக்கு போறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க, பிரசவ வலி, கூட துணைக்கு ஆள் இல்லை, முதல் பிரசவம், பிரசவம் பிரசவம் பார்க்கறதுக்கும் ஆள் இல்லை, ரொம்ப சிரமப்படுறாங்க, வயிறு வலி, அம்மா கூட இல்லை, யாருமே கூட இல்லை. அப்படி ஒரு கடுமையான ஒரு சூழ்நிலையில தனிமையில கடந்து கஷ்டப்படும் பொழுது மர்யம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு கட்டத்துல சொன்னாங்க, யா அல்லாஹ், யா லைத்தனி மித்து கபல ஹாதா, இந்த குழந்தை பெற்றெடுப்பதற்கு முன்னால் என்னுடைய ரூஹ வாங்கிரு, என்னுடைய உயிரை எடுத்துரு, என்னால தாங்க முடியல, இப்பமே என்னோட இந்த குழந்தையை நான் சுமந்து என்னுடைய வேதனை என்னால தாங்க முடியல, இப்ப இந்த குழந்தை பிறந்துட்டுனா ஊர் மக்கள்லாம் கேட்பாங்க, இது யாருடைய குழந்தை, எப்படி உனக்கு குழந்தை வந்துச்சு, இப்ப ஊர் மக்களுடைய வாயை என்னால அடைக்க முடியாது, அதுக்கு நான் உயிரோட என்ன உயிர் என்னுடைய உயிரை எடுத்துரு, நான் செத்து போயிடுறேன் எப்படி அல்லாஹ்விடத்துல மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அல்லாஹு தாலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள இறக்குறான். மறுபடியும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்தாங்க. வந்து உங்களுக்கு என்னம்மா பிரச்சனை, ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? அங்க ஒரு பேர்ச்சம்பழம் பேர்ச்சம்பழம் மரம் இருக்குது, அந்த மரத்துக்கிட்ட நீங்க போங்க. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, நீங்க பேர்ச்சம்பழம் மரத்துக்கிட்ட போங்க, போய் அந்த மரத்தை குலுக்குங்க. குலுக்கும் பொழுது மரத்துல இருந்து பழங்கள்லாம் கொட்டும், அந்த பழங்கள் எடுத்து நீங்க சாப்பிடுங்கன்னாங்க. மரியம் அலைஹிஸ்ஸலாம் கொஞ்சம் கொஞ்சமா நகண்டு நகண்டு போய் பேர்ச்சம்பழம் மரத்தை குலுக்குறாங்க. பழம் கீழே விழுது. கீழே விழுந்து பேர்ச்சம்பழத்தை சாப்பிடுறாங்க. ஜக்கரியா அது மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க நின்ற அந்த இடத்துல ஒரு ஊற்று வெளியாகுது. பூமியிலிருந்து ஒரு ஊற்று. அந்த ஊற்று அப்படி ஆறாக பெருக்கெடுத்து ஓடுது. இப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நீங்க என்ன செய்யுங்க, பிரசவ வலி அதிகமாகும் பொழுது இந்த ஆத்துல இறங்கிருங்கன்ட்டாங்க. அப்போ மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு பிரசவ வலி அதிகமாகுது, ஆத்துல இறங்கிட்டாங்க. ஆத்துல இறங்குறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த உலகத்தினுடைய தூதர் இறை நேசர் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களால் அந்த இடத்துல பெற்றெடுக்கப்படுறாங்க. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு பிள்ளை பிறந்துட்டு இப்போ கையில பிள்ளைய தூக்கிட்டாங்க. அல்லாஹ்விடத்துல கேட்கறாங்க, யா அல்லாஹ் பிள்ளைய பெற்றெடுத்துட்டேன், இப்ப நான் என்ன செய்யறதுன்னு கேட்கறாங்க. அல்லாஹு தாலா சொன்னா, நீங்க எந்த இடத்துல வளர்ந்தீங்களோ அந்த பைத்துல் முகத்தஸுக்கு போங்க, பலஸ்தீனுக்கு நீங்க போங்கன்ட்டான். இப்போ மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு ஒன்றும் புரியலை, என்ன யா அல்லாஹ் இப்படி ஒரு சோதனையை கொடுக்குறியே, இப்போ ஊர் மக்கள்லாம் கேட்பாங்க, இது யாருடைய பிள்ளை, யாருக்கு பெற்றெடுத்தேன்னு கேட்பாங்க. எனக்கு தெரியும் இது உன்னுடைய அத்தாச்சின்னு தெரியும், எந்த ஒரு ஆண் துணையும் இல்லாம எனக்கு நீ கொடுத்த நியாமத்துன்னு எனக்கு தெரியும், ஆனா அவங்களுக்கு இதை புரிய வைக்க முடியாதே, நான் என்ன செய்யறதுன்னு கேட்டாங்க. இப்ப அல்லாஹு தஆலா ஒரு அழகான ஒரு ஃபார்முலாவை சொல்லி கொடுத்தான். இது நம்முடைய வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம். அதாவது நாலு பேர் அப்படி இப்படி பேசும் பொழுது இந்த ஃபார்முலாவை நம்முடைய வாழ்க்கையில யூஸ் பண்ணிக்கணும். அல்லாஹ் சொன்னா, யாராவது உங்கள்கிட்ட ஏதாவது கேட்டா நீங்க நோம்புன்னு சொல்லிருங்க. இப்ப அந்த காலத்துல நோன்பு என்ன தெரியுமா? இப்ப நம்முடைய சரியத்துல நோன்பு என்ன? சாப்பிடக்கூடாது, குடிக்கக்கூடாது. ஆனா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய சரியத்திலையும் மரியம் அலைஹிஸ்ஸலாம் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய சரியத்தினுடைய சட்டத்துல நோன்புன்னா என்னன்னா சாப்பிடக்கூடாது, குடிக்கக்கூடாது, பேசக்கூடாது. நம்ம சாப்பிட மாட்டோம், குடிக்க மாட்டோம், ஆனா பேசுவோமா இல்லையா? ஆனா அங்க சாப்பிடக்கூடாது, குடிக்கவும் கூடாது, பேசவும் கூடாது. இதான் நோன்பு. இப்ப அல்லாஹு தாலா சொன்னா, யாராவது ஏதாவது உங்களை திட்டுனாலோ கேட்டாலோ நீங்க சொல்லிருங்க, அந்த நோன்பு எதா இருந்தாலும் இந்த பச்சை குழந்தைட்டு நீங்க கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிருங்க அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்லிட்டான். இப்போ மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வளர்ந்த ஊர் பலஸ்தீனுக்கு போயிட்டாங்க. பலஸ்தீன் ஊர்ல கால் எடுத்து வைக்கிறாங்க, ஒட்டுமொத்த மக்கள் குமிஞ்சாச்சு. எல்லாரும் குமிஞ்சி கேள்விக்கு மேல கேள்வி, என்னம்மா பண்ணிட்டு வந்து நிக்கிற? உங்க அம்மா பரிசுத்தமானவள், உன்னுடைய அத்தா பரிசுத்தமானவள், ஜக்கரியா நபியா நீ வளர்த்தெடுக்கப்பட்டவள், உன் குடும்ப பரிசுத்தமானது, உன் குடும்பத்துல யாரும் இப்படி ஒரு காரியம் பண்ணதில்லை, இந்த பிள்ளைக்கு அத்தா யாரு, நீ எங்க பெற்றெடுத்துட்டு வந்த, எப்ப கல்யாணம் முடிச்ச, ஊர்ல உள்ளவங்க எல்லாம் ஒவ்வொரு கேள்வி கேட்கறாங்க. இப்படி கேள்வி கேட்கும் பொழுது அவங்க சொன்னாங்க, நான் நோம்பு பிடிச்சிருக்கேன்னாங்க. இஷாரா, அதாவது சைக்கிணையிலே சொன்னாங்க, நான் நோம்பு பிடிச்சிருக்கேன், என்னால பேச முடியாது. மரியம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, ஃபஅசாரத் இலைஹி, தன் கையில வச்சிருக்கக்கூடிய அந்த குழந்தையை சுட்டி காமிச்சு சொன்னாங்க, எதுவா இருந்தாலும் இந்த குழந்தைகிட்ட கேட்டுக்கோங்க, என்கிட்ட கேட்காதீங்க, நான் நோம்பு, இந்த பச்சை குழந்தைகிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அல்லாஹ் சொல்லி கொடுத்தான்ல அதே மாதிரி சொல்லிட்டாங்க. இப்ப மக்கள்லாம் சொன்னாங்க, காலு, அந்த ஒட்டுமொத்த மக்களும் சொன்னாங்க, கைஃப நுகல்லிம மன் கான ஃபீ மஹதி சபியா, என்னம்மா நீ இப்படி சொல்ற, நாங்க எப்படி இந்த குழந்தைகிட்ட பேச முடியும்? பச்சை குழந்தை பேசுமா? அது அழுகதான் செய்யும், பச்சை குழந்தைகிட்ட நாங்க எப்படி பேச முடியும் அப்படின்னு ஒட்டுமொத்த மக்களும் கேட்கறாங்க. எல்லாரும் கூச்சல் போடுறாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று பேசுறாங்க. இந்த நேரத்துல அல்லாஹ் செய்த மிகப்பெரிய அற்புதம், நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் சின்ன வயசாக தொட்டில் குழந்தையாக இருக்கும்போது பேசுனாங்க. கால ஈசா அலைஹிஸ்ஸலாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது சொன்னாங்க, இன்னி அபுதுல்லா, நான் அல்லாஹினுடைய அடிமை, யாருக்கா யாருக்கும் நான் பெறப்படல, எந்த ஒரு ஆண் துணையும் இல்லாம, எங்க அம்மா எந்த ஒரு திருமணமும் முடிக்காம, எந்த ஒரு ஆண் துணையும் இல்லாமல் அல்லாஹினுடைய அத்தாட்சியாக, ரஹ்மத்தாக, நியாமத்தாக நான் அல்லாஹினுடைய அடியானாக நான் பிறந்திருக்கிறேன். இன்னி அப்துல்லா, நான் அல்லாஹினுடைய அடிமை என்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது பேசுறாங்க. அடுத்து சொன்னாங்க, ஆத்தானியல் கிதாப, எனக்கு அல்லாஹு தாலா வேதத்தை கொடுப்பான். வஜஅலனி நபியா, அதே நேரத்தில் அல்லாஹு தாலா என்னை நபியாக ஆக்கி அழகுபடுத்துவான் என்று சின்ன குழந்தை, கை குழந்தை ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செஞ்சாங்க, பேசுனாங்க. இப்ப ஊர் மக்கள்லாம் அப்படியே வாய் அடைச்சு போயிட்டாங்க. என்ன பேச முடியும்? எதுவும் பேச முடியாது. இதோடு அல்லாஹு தாலா மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வரலாறை முற்றுப்புள்ளி வச்சு முடிக்கிறான். அப்ப இந்த வரலாற்றிலிருந்து நம்ம நம்ம பெற வேண்டிய படிப்பினை என்னன்னா, முதல் படிப்பினை, நம்முடைய பிள்ளைகளை என்ன செய்யணும், மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போன்ற சாலிகான பிள்ளைகளாக உருவாக்கணும். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க எப்படி சாலிகானவளாக இருந்தாங்களோ அதே மாதிரி நம்முடைய பிள்ளைகளை உருவாக்கணும். அவங்களுக்கு யார்கிட்ட பேசணும், யார்கிட்ட பேசக்கூடாது, எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது. பெண் பிள்ளைகளுக்கு ஒழுக்கத்தை சொல்லி கொடுக்கிறது ஒரு தாய், தந்தை, ஆசிரியருடைய கடமை. இன்னைக்கு பிள்ளைகளுடைய ஒழுக்கம் ரொம்ப கெட்டு போச்சு. எல்லார் கையிலையும் போன் இருக்கு, எல்லார் கையிலையும் போன் இருக்கு. அந்த போன்ல இன்ஸ்டாகிராம்னு ஒரு ஆப்பு, அந்த ஆப்ல நம்முடைய முஸ்லிம் பெண்கள், அதாவது புர்கா போட்டுக்கிட்டு, ஃபர்தா போட்டுக்கிட்டு, ஷால் போட்டுக்கிட்டு, சினிமா பாட்டுக்கு ஆடிக்கிட்டு, இஷ்டத்துக்கு தன்னுடைய போட்டோவை அப்லோடு பண்ணிக்கிட்டு, அதெல்லாம் வந்து நம்ம சொல்லி தான் அதுக்கு தெரியணும்னு இல்லை, அவங்களுக்கே தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும். இஸ்லாத்துல இதெல்லாம் ஹராமு. தன் கணவன் அல்லாமல் மற்ற யாருக்காவது தன்னுடைய அழகையும் உடலையும் காமிச்சா அது ஹராமுன்னு எல்லாத்துக்குமே தெரியும். தெரிஞ்சும் அவங்க என்ன செய்றாங்க, தப்பு செய்யறாங்க. அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பெரிய தண்டனை என்ன தெரியுமா? அந்த உலகத்துல ஒரு மனிதனுக்கு ஒண்ணு தப்புன்னு தெரியும், தப்புன்னு தெரிஞ்ச அந்த தப்பை விரும்பி செய்வான் அவன். இது தப்பு, இது ஹராம், இது பாவம் தெரியும், தெரிஞ்சே அதை விரும்பி செய்வான். இது அல்லாஹ் ஒரு மனிதருக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய தண்டனை அந்த உலகத்துல. அதோடைய விளைவு எப்ப தெரியாது, நாளை மறுமையிலையும் கபூர்லையும் தான் தெரியும். இன்னைக்கு வீடியோஸ் போடுறாங்க, எத்தனை நாள் போட முடியும்? மௌத்தாயிட்டா கபருக்கு எது வரும்? ஒரு மனிதன், ஒரு முஃமினுக்கு அழகு என்ன தெரியுமா? அவன் வாழக்கூடிய காலங்கள்ல தன்னால முடிஞ்ச அளவுக்கு நன்மைகளை சேகரிக்கணும், சதக்கத்துல் ஜாரி அதிகமாக செய்யணும். அதாவது அவன் இறந்து போனாலும் அவன் கபருக்கு நன்மைகளை வந்து சேர்ந்துகிட்டே இருக்கணும். அப்படிப்பட்ட சதக்கத்துல் ஜாரியாவை செஞ்சு வச்சுட்டு போறவன் தான் ஒரு நல்ல முஃமினுடைய முஃமினுடைய அடையாளம். இன்னைக்கு நம்ம ரீல்ஸ் போடுறோம், பல பேர் லைக் பண்றாங்க, பல பேர் கமெண்ட் பண்றாங்க. அந்த லைக்கு அந்த கமெண்ட் எல்லாம் நன்மையாக மாறி நம்முடைய கபருக்கு வருமா, பாவமாக மாறி வருமா? நம்ம கபருக்கு போனாலும் அதே வீடியோ அதே போட்டோ எல்லாமே இருக்கும். நாளை கபூர்ல அதாபுகள் குறையாது, கூடிக்கிட்டே தான் இருக்கும். அப்ப கபருக்கு அதாபுகளை சேர்த்து வைக்கிற வேலை தான் இந்த போட்டோ போடுறது, இந்த வீடியோ போடுறது, அந்நிய ஆண்கள்கிட்ட தன்னுடைய முகத்தை காமிக்கிறது. இது போன்ற வேலைலாம் என்னன்னா கபருக்கு தன்னுடைய அதாபை கூட்டுற வேலை, வேற எந்த வேலையும் கிடையாது. அல்லாஹ் பாதுகாக்கணும். இது போன்ற ஒழுங்கினமான செயல்களை விட்டு பார்க்கணும், பாதுகாக்கணும். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய அந்த சாலிகான குணத்தை நம்முடைய பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்லணும். இன்னொரு படிப்பினை இந்த வரலாற்று நம்ம என்னன்னா, அதாவது சில விஷயங்கள் நம்ம தவறே செஞ்சிருக்க மாட்டோம், தவறே செஞ்சிருக்க மாட்டோம். ஆனாலும் நம்ம தப்பு செஞ்சிட்டோம் அப்படின்னு ஊரெல்லாம் பேசுவாங்க. குடும்பத்துல அம்மா அத்தா எல்லாரும் பேசுவாங்க. தப்பு செஞ்சிருக்க மாட்டோம், நமக்கு தெரியும் நம்ம சுத்தம்னு, நமக்கு தெரியும் நம்முடைய மனசு சரின்னு, நமக்கு தெரியும் நம்முடைய வாழ்க்கைலாம் கரெக்டா இருக்குன்னு. ஆனா பேசுறவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் அதே மாதிரி தானே பேசுனாங்க. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு எந்த ஒரு ஆண் துணையும் இல்லாம அல்லாஹ் தாலா என்ன செஞ்சா குழந்தையை கொடுத்தான். ஊர் மக்கள் அப்படி இப்படி பேசுனாங்க. அல்லாஹ் சொன்னது என்ன? நீங்க அமைதியா இருங்க, சைலண்டா இருங்க, சத்தியம் எது என்பதை நான் சொல்லி தரேன் அப்படின்னு அல்லாஹ் தாலா வாக்கு கொடுத்தான். அதே மாதிரி ஈசா அலைஹிஸ்ஸலாம் பேசுனாங்க, ஊர் மக்களுடைய வாயெல்லாம் அடைக்கப்பட்டுச்சு. நம்முடைய வாழ்க்கையிலையும் செய்யாத தவறுக்கு நாலு பேர் குடும்பத்துல, மாமியார் வீட்டுல, இப்படி நம்முடைய ஃபேமிலியில, இந்த ஊர்ல இப்படி நம்ம அதிகமாக நம்மளை பத்தி பேசுறாங்கன்னா நம்ம கடைபிடிக்க வேண்டியது சைலண்ட். அமைதியா இருந்துட்டேன்னு வைங்களேன், நம்முடைய வாழ்க்கை சுத்தமாக இருந்தா, நம்ம மனசு சுத்தமாக இருந்தா, உண்மையிலேயே அல்லாஹுவை நம்புனா நம் மீது என்ன தவறுகள் சொல்லப்பட்டாலும் அது சரி, இவன் பரிசுத்தமானவன் தான், இவன் மீது தப்பு இல்லை அப்படின்னு அல்லாஹு தாலாவே என்ன செய்வான், வெளிச்சம் போட்டு காமிச்சிருவான். இது நமக்கு இந்த வரலாற்றிலிருந்து கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு படிப்பினை. அப்ப எதை கேட்டோமோ அதுபடி வாழ்ந்து இந்த படிப்பினைகளை வாழ்க்கையில் எடுத்து நடப்பதற்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.